3 மணி 30 நிமிடத்திற்கும் 9 மணி 30 நிமிடத்திற்கும் உள்ள விகிதம் அப்படின்னு 2022 TET Paper 1ல கேட்டிருக்கான். அதாவது 3.5 மணி நேரத்துக்கும் 6.5 மணி நேரத்துக்கும் ரேஷியோ கேட்டிருக்காங்க. இப்போ ஜஸ்ட் அப்படியே 3 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு ரேஷியோ கேட்டாங்கன்னா நீங்கள் 3:6ன்னு போட்டு சுருக்கிட்டு போட்டுடலாம். ஆனால் இங்கேயே பாருங்க, இது மணியில இருக்குது, இது நிமிடத்துல இருக்குது, இது மணியில இருக்குது, இது நிமிடத்துல இருக்குது. அப்போ என்ன பண்ணோம், ஒன்று எல்லாத்தையும் நிமிஷமா மாத்துங்க, இல்லை எல்லாத்தையும் மணியா மாத்திருங்க. நான் வந்து நிமிஷமா மாத்திடுறேன், ரொம்ப ஈஸி. அதாவது இங்க பாருங்க, நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இங்க 3 மணி நேரம் இருக்குது. 3 கூட நீங்க 60 பெருகிட்டின்னு வச்சுங்க, அது நிமிஷமா மாறிடும். ஏன்னா 60 நிமிடம்ன்றது 1 மணி நேரம். ஓகேவா? நான் என்ன பண்றேன், 3 கூட 60 பெருகிட்டா அது நிமிஷமா மாறிடும். ஓகேவா? அப்போ 6 3 என்ன வரும், 18 180 நிமிஷம் பிளஸ் இங்க 30 நிமிஷம் கொடுத்துருக்கான். புரியுதா? 3 மணி நேரத்தை நான் நிமிஷமா மாத்தினா 180 நிமிஷம். கரெக்டா? இதை கூட 30 நிமிஷம் கொடுத்துக்கிறான்ல, அதை கூட்டிங்க. ஓகே ஓகே, புரியுதுப்பா. 0 1 2 210 நிமிஷம். ஓகேவா? ஸோ இது 210. அப்போ முதல் 210 இங்கே எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? புரியுது. அடுத்தது 6 மணி 30 நிமிடம். முதல்ல 6 மணி நேரத்தை நம்ம நிமிஷமா மாற்றுவோம். 6 கூட ஜஸ்ட் 60 நீங்க பெருக்கிட்டா அது நிமிஷமா மாறிடும். 6 6 36 360 நிமிஷம். கரெக்டா? ரைட். இது ஆன்சர் கிடையாது, ஏன்னா இங்க 30 நிமிஷம் கொடுத்துருக்காங்க, 6.5 மணி நேரம். கரெக்டா? 6 மணி நேரம்ன்றது 360 நிமிஷம். இதா கூட என்ன பண்ணலாம், 30 கூட்டிக்கலாம். கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ 0 9 3 390ங்க. ஸோ 390 நிமிஷம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த நிமிஷமா மாத்தத்தான் ஒர்க்கு, அவ்வளோதான், சுருக்கிடலாம். ஏன்னா இப்போ 210 நிமிஷத்துக்கும் 390 நிமிஷத்துக்கு இடையே உள்ள விகிதம் கேட்டான். எல்லாமே நிமிஷமா மாறிடுச்சா? இப்போ பாருங்க, 0க்கு 0 கேன்சல். ஓர் 3 3 ஈர் 3 6 3 3 9 4 3 12 5 3 15 6 3 18 7 3 21. அப்போ 7:12. இதுக்கு மேலே சுருக்க முடியுமான்னு பாருங்க, முடியாது. அப்போ 7 is to இருங்க இருங்க, ஓர் 3 3 3 3 9 தானேங்க, சாரி. ஓகேங்களா? 13 தான். ஏன்னா ஓர் 3 3 3 3 9. அப்போ 7:13 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, சிம்பிள் ஆயிடுச்சா?